Tamil. இந்த வீடியோவில் வந்து PGTRB எக்ஸாமுக்குரிய 10th ஸ்டாண்டர்டில் இருக்க தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் தான் வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா 9வது பார்ட்டு. இதுவரையும் பார்த்தீங்கன்னா 8 பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ 160 கொஸ்டின் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு 10th ஸ்டாண்டர்ட்லேருந்து. ஸோ இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த டெஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. வேணுன்றவங்க செக் பண்ணிவிட்டு டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வந்து இயல் வைஸாக லைன் பை லைன் கொஷின்ஸ் வந்து கொடுங்க டெட்டுக்கு அப்படின்னு வந்து கேட்குறீங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலை அப்லோட் பண்ணியிருக்கோம். இயல் வைஸாக நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டு புக்குமே வந்து தமிழ் எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியாச்சு. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எந்த ஸ்டாண்டர்ட் இயல் வேணுமோ நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த டெஸ்ட் வீடியோஸ் அண்ட் டெட் எக்ஸாமுக்குரிய வீடியோஸும் நம்ம போடுவோம். குரூப் 2 எக்ஸாமுக்குரிய வீடியோஸும் நம்ம போடுவோம். ரெகுலராக சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த வீடியோக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் வந்து ஏ கா பா சேகு தம்பி பாவலர். 20 கொஸ்டின் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் வந்து சென்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ கம்மியான கொஸ்டின் தான் உங்களுக்கு ஆன்சர் தெரியுது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். ரெண்டாவது கொஸ்டின், விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்? விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்? ஆன்சர் ஏ ரா இளங்குமரனார். மூணாவது கொஸ்டின், தமிழ் அழகனாரினுடைய இயற்பெயர் என்ன? தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன? ஆன்சர் டி சண்முக சுந்தரம். நாலாவது கொஸ்டின், தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஏ திருவிகா. அஞ்சாவது கொஸ்டின், ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது வந்து எந்த வகை பெயர்? ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது என்ன பெயர்? ஆன்சர் வந்து ஏ தொழிற்பெயர். ஆறாவது கொஸ்டின், குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் துறை தலைவராக பணி செய்தவர் யார்? குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ் துறை தலைவராக பணி செய்தவர் யார்? பாரதியாரா, மருதராசனாரா, அறிஞர் அண்ணாவா, எழில் முதல்வனா?
ஆன்சர் வந்து டி எழில் முதல்வன். செவன்த் கொஸ்டின், முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எது? முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எது? ஆன்சர் ஏ கார்டிலா. எட்டாவது கொஸ்டின், மாயம் என்பதன் பொருள் என்ன? மாயம் என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் பி விளையாட்டு. மாயம்னா விளையாட்டு. ஒன்பதாவது கொஸ்டின், திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆன்சர் பி 1983 செப்டம்பர் மாதம். 10வது கொஸ்டின், குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம் என்று கூறியவர் யார்? குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் ஒரு பக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் ஒரு மறுபக்கம் என கூறியவர் யார்? ஆன்சர் பி ப ஜீவானந்தம். 11வது கொஸ்டின், இன்னிசை அளபடைக்கு எடுத்துக்காட்டு எது? கீழே இருக்க இந்த 4 ஆப்ஷனில் இன்னிசை அளபடை எது? ஆன்சர் வந்து பி கெடுப்பதும். 12வது கொஸ்டின், அந்த பகுதியின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின் என்ற திருவாசக பாடலை பாடியவர் யார்? அந்த பகுதியின் உண்டை பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின் என்ற திருவாசக பாடலை பாடியவர் யார்? ஆன்சர் பி மாணிக்க வாசகர். 13வது கொஸ்டின், கான்சோனன்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? கான்சோனன்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? ஆன்சர் வந்து ஏ மெய்யெழுத்து. கான்சோனன்ட்னா மெய்யெழுத்து. 14வது கொஸ்டின், இங்கு எவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்ற வரியை பாடியவர் யார்? இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்துவிட்டேன் என்ற வரியை பாடியவர் யார்? Answer C Bharathiyar. 15வது கொஸ்டின், பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன?
ஆன்சர் டி 105 பாடல்கள். 16வது கொஸ்டின், பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளைகள் யாரின் முக்கியமான ஆராய்ச்சிகளாகும்? பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளைகள் யாரின் முக்கியமான ஆராய்ச்சியாகும்? Answer B Stephen Hawking. 17வது கொஸ்டின், வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? ஆன்சர் பி கண முத்தையா. 18வது கொஸ்டின், மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது எந்த வகை வலுவமைதி? மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் வைத்து கூறுவது எந்த வகை வலுவமைதி? ஆன்சர் வந்து சி இட வலுவமைதி. 19வது கொஸ்டின், பாண்டிய மன்னன் என்னை இகழவில்லை, சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையும் சொல்லின் வடிவாக உன் இடப்புறம் இருக்கும் பார்வதி தேவியையும் இகழ்ந்து விட்டான் என்று சினத்துடன் கூறியவர் யார்? ஆன்சர் ஏ இடைக்காடனார். 20வது கொஸ்டின், வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எவ்வகை வினை? வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை சொல்லுதல் எந்த வகை வினா? ஆன்சர் வந்து டி ஏவல் வினா. இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின் 10th ஸ்டாண்டர்டில் இருக்க தான் பார்த்தோம். நிறைய பேர் இலக்கணம் வந்து கேட்குறீங்க. ஸோ இலக்கணம் டெஸ்ட் வீடியோஸும் நம்ம சேனலில் வரும், வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு டெய்லி கொடுக்குற டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் மேஜராக இருக்கிறவங்க தமிழ் வந்து ஸ்டாண்டர்டுக்கு ஸ்கூல் புக்காக வந்து நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், படிச்சுக்கோங்க. மற்ற சப்ஜெக்ட் சயின்ஸு, சோசியலு, மேக்ஸும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இலக்கண டெஸ்ட் பகுதியும் நம்ம கூடிய சீக்கிரத்தில் வந்து போடுவோம், வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவில் முக்கியமான வீடியோஸ் அண்ட் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.